வணக்க மக்களே, அனைவருக்கும் இனிய வணக்கம். தற்பொழுது மிக மிக முக்கியமான செய்திகள் ஒன்று வெளியாகியிருக்கு. இதை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் முழுமையாக நம்ம பார்க்குறோங்க. ஸோ நீதிபதியுடன் கலவரத்தில் ஈடுபட்டிருக்காங்க திமுகவுடைய அமைச்சர்கள். கடுப்பில் நீதிபதி போற்ற ஒரு புதிய உத்தரவு என்ன, இதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் முழுமையாக நம்ம பார்க்கலாங்க. ஸோ ரூட்டையே டோட்டலாக மாற்றிட்டாங்க அமலாக்கத்துறை. என்னன்றதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதல்வர் ஸ்டாலின் அமைச்சரவையில் தற்பொழுது வருவாய் மற்றும் பேரிடர் துறை மீட்பு அமைச்சராக இருக்கும் KKSSR மீது தொடுக்கப்பட்டுள்ள சொத்து குவிப்பு வழக்குகளை தாமாக முன்வந்து உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் விசாரிப்பதை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தார். அதற்கான பரபரப்பான தீர்ப்பு இன்று உச்சநீதிமன்றம் வழங்கியிருக்கிறது. அதன்படி இவ்வழக்கில் சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியை இறுதி முடிவு எடுக்கலாம் என்று தீர்ப்பு அளிக்கப்பட்டதுங்க. 2001 மற்றும் 2006 வருடங்களில் திமுக ஆட்சியின் போது கருணாநிதி அமைச்சரவையில் KKSSR Ramachandran பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சராக இருந்தார். அப்பொழுது அவர் தனது வருமானத்தை மீறி 44.59 லட்சம் சொத்து சேர்த்ததாக புகார் எழுந்தது. அவர் மனைவி ஆதிலட்சுமி மீதும் லஞ்ச ஒழிப்புத்துறை வழக்கு செஞ்சிருக்காங்க. இந்த வழக்கில் போதுமான ஆதாரங்கள் இல்லை என்று கூறி விருதுநகர் ஸ்ரீ வில்லிபுதூர் நீதிமன்றம் இருவரையுமே விடுதலை செஞ்சிட்டாங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா தனி நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் இந்த வழக்கை தாமாக முன்வந்து விசாரிக்க தொடங்கினார். இந்த விசாரணையில் நிறைய அமைச்சர்கள் மாட்டுறாங்க. ஸோ நீதிபதியோட இந்த விசாரணையை நிறுத்துங்க அப்படின்ட்டு வந்து பார்த்திங்கன்னா திமுகவுடைய அமைச்சர்கள் எல்லாமே கலவரத்தில் ஈடுபட்டதுனால நீதிபதி இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா நான் எடுக்கிறது தான் ஃபைனலான முடிவுகள். ஸோ கடுப்பில் வந்து பார்த்திங்கன்னா அந்த அமைச்சர்கள் எல்லாத்தையும் வெளியே தட்டி தள்ளிடுறாரு. இன்று வந்து பார்த்திங்கன்னா இந்த விசாரணை தினசரி வந்து பார்த்திங்கன்னா இந்த விசாரணை வந்து 3 மணிக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நாளுமே நீதிமன்றத்தில் வர இருக்குது. விசாரணையில் ஒவ்வொரு விதமான ஆதாரங்கள் எல்லாமே காட்டிகிட்ருக்காங்க. அதோடைய இறுதியில் வந்து பார்த்திங்கன்னா திமுகவுடைய 5 முக்கியமான அமைச்சர்கள் வந்து கைது செய்யப்படுவதற்கும் அவர்கள் மேலே வந்து பார்த்திங்கன்னா இடி டிபார்ட்மெண்ட்டு புதிய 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 அடுத்தடுத்து வந்து பார்த்திங்கன்னா சொத்து குவிப்பு வழக்குகள் அதிகப்படுத்துறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்ட்டு அரசியல் வட்டாரங்கள், இடி டிபார்ட்மெண்ட் வட்டாரங்கள் எல்லாமே நமக்கு கூறிட்டுருக்காங்க. அடுத்தடுத்து வந்து பார்த்திங்கன்னா திமுகவில் ரூட்டையே மாற்றி தலைகீழாக திருப்பி போட்டாங்க. ஸோ அது ஒரு பக்கம், இது ஒரு பக்கம், இப்படி வந்து பார்த்திங்கன்னா நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு புதிய தீர்ப்பு வந்து பார்த்திங்கன்னா இன்று வழங்க இருக்கார். அந்த முக்கியமான 5 அமைச்சர்கள் தங்கம் தென்னரசு, ஐ. பெரியசாமி, எ.வ. வேலு, செந்தில் பாலாஜி, துரைமுருகன் மற்றும் பொன்முடி இவர்கள் எல்லாத்துக்குமே சேர்த்து ஒரு முக்கியமான தீர்ப்பை வெளியிடுறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இன்று இல்லைன்னா நாளை இந்த முக்கிய தீர்ப்பை நம்ம எதிர்பார்க்கலாங்க. ஸோ நண்பர்களே, அரசியல் வட்டார செய்திகளை அனைத்தையும் தினசரி உடனுக்குடன் பெற நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். அடுத்த வீடியோவில் இன்னொரு செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.